இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
அடிக்கக்கூடாது. அதில் என்ன திங்கிங் தெரியல எனக்கு.
அடிச்சா வந்து கேஸ் போடுறாங்க டீச்சர் மேல. நீங்க ஒரு டீச்சரா இருக்கிறீங்க.
அது பேரண்ட்ஸ் மேலே கூட போடுறாங்க.
இல்ல, உங்களுக்கு இப்போ வந்து டீச்சர் யாருமே குழந்தைகள் கண்டிக்கிறதே கிடையாது. எக்ஸாம் படிக்க வந்தா படி, முடிஞ்சா படி, இல்லைன்னா நான் கவனிக்கிறது இல்லை. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல என் பையன் நல்லா ஒரு அழகா கொண்டு வருவாங்க. இப்போ அது கிடையாது.
அதே இந்த கேள்விகள் தான் நாங்கள் படம் மூலமாக சொல்கிறோம். இந்த சேம் திங்ஸ். இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை. இது எதுக்கு இதுக்கு சொல்யூஷன் இல்லை, அதை பற்றி தான் இந்த படம் இருக்குது. ஸோ பட் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் பற்றி நான் இப்போ பேச முடியாது. நிறைய there is lot of underline things director சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய ஆன்சர்ஸ் ஆல்சோ இந்த படத்துக்குள்ளே இருக்குது. பட் இங்கே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது பாரதி தம்பி சார் தான் எழுதியிருக்காங்க. ஸோ அவங்க தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
இல்லை, உங்க குழந்தைகளை வந்து டாக்டர் டீச்சர்ஸ் வந்து கண்டிக்கும் போது நீங்க என்ன உங்க ரியாக்ஷன் உங்களுக்கு அடிக்கலையா?
மேடம், மேடையில் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் இல்லை, அவங்க வந்து நீட் எப்படி எழுத முடியும்? உங்கள் பாயிண்டில் நீட் வேணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
போதும், இந்த செஷன் போதும். ஆமாம், பட் இருக்கணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும். It should be all done with a good strategy. ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும் எல்லாத்துக்கும். எதுவுமே தப்பு நான் யாருமே இல்லை அதை டிசைட் பண்ணுறதுக்கு. But nothing is wrong and nothing is right. நமக்கு வந்து we need that platform to do everything. அந்த பிளாட்ஃபார்ம் அந்த பசங்களுக்கு இல்லை. ஸோ அதான் நான் சொல்கிறேன்.
Bharathi தம்பி. No, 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 no.
Karthi கூட ஒரு படம் ஜோடியாக நடிச்சிட்டீங்க. அடுத்து சூர்யா கூட எப்போ நடிப்பீங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு தான் சேலரி ரொம்ப கூட. ஆனால் அவங்கள மாதிரி 4 மடங்கு வேலை பார்க்காங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸ். ஆனால் அவங்க தான் சம்பளம் கம்மியாகவும் நிறைய வேலை பார்க்காங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து எப்படி இப்போ இது பண்ணுவீங்க? அவ்வளோ சம்பளம் வாங்கிட்டும் பாதி பேர் வேலை பார்க்கறது இல்லை, பாதி பேர்.
அந்த கேள்வி தான் இந்த படத்தில் கேட்டிருக்கோம். அந்த கேள்வி நாங்களே we are asking government same question. ஏன்னா அவங்களுக்கு தான் சேலரி ஜாஸ்தி இருக்குது, இவங்க கஷ்டப்படுறாங்க, ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் நிறைய வேலை பண்ணுறாங்க. ஸோ அந்த கேள்விகள் எல்லாமே இந்த படத்தில் கேட்டிருக்கோம். ஸோ it's a problem இல்லையா நமக்கு ஃபுல் சொசைட்டி.
இந்த படத்தில் ஆக்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஏதோ சிலம்பாட்டம் ஆடிருக்கீங்க, நாங்கள் அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான். அந்த சீக்வன்ஸ் வந்து நிச்சயமாக அது என்ன சொல்லலாம், அதுக்கான அவங்களோட எஃபர்ட் வந்து பெரிய எஃபர்ட் தான். அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் அவங்களுக்கு இருந்திருக்கும் கண்டிப்பாக. பட்டு அவங்க படம் பார்த்தப்போ இல்லை எல்லாமே சரியான அளவில் இருக்குது அப்படிங்கிற. இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருமே திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியிருப்போம், இது வந்து மெசேஜ் சொல்கிற படம், மெசேஜ் சொல்கிற படம். பட் ஆனால் இது வந்து மெசேஜ் சொல்கிற படமாகவே அது தோணாது. ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கக்கூடிய, நான் சொன்ன மாதிரியான ஒரு சூப்பர் ஹீரோ படமாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஜாலியாக எப்படி ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபிலிம் பார்த்துட்டு வர்றோமோ, பார்த்துட்டு வர்றப்போ என்ன எனர்ஜி, என்ன இது சந்தோஷம் இருக்குமோ, அதே அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாம இந்த படம் நிச்சயமாக இதுவாக இருக்கும்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.